ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பொதுவாக பெரியவங்க எல்லாருமே நம்ம வாழ்த்தும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. பொதுவாக கல்யாணம் ஆன புது தம்பதிகள் எல்லாரையுமே வந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லி தான் வாழ்த்துவாங்க. ஸோ அது அந்த கால மனுஷங்க எல்லாருக்குமே இந்த 16 செல்வங்கள் என்ன அப்படின்றது தெரியும். இந்த காலத்தில் பொதுவாக அது வந்து ஒரு மறைப்பொருளாவோ இல்லை ஒரு பழமொழியாகவே தான் எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. அந்த 16 விஷயம் என்ன அப்படின்றது தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அழியாத கல்வி. கல்வி வந்து அழியாத அளவுக்கு நமக்கு இருக்கணும். ரெண்டாவது நீண்ட ஆயுள். மூன்றாவது வஞ்சமில்லா நட்பு அப்படின்னு சொல்லப்படுறது. நாலாவது நிறைவான வளமை. அஞ்சாவது திடமான இளமை. ஆறாவது நோயற்ற வாழ்வு. ஏழாவது கலங்காத மனம். எட்டாவது அன்பான மனைவி. ஒன்பதாவது குற்றமில்லாத குழந்தைகள். பத்தாவது சரியான புகழ், அது கிட்டத்தட்ட சரியாத புகழ்னு கூட சொல்லலாம். 11வது பார்த்திங்கன்னா வாய்மையோடு இருக்கிறது. 12வது பார்த்திங்கன்னா இல்லைன்னு சொல்லாத உதவி செய்கிற ஒரு மனசு. அதுக்கு அடுத்தது 13வது பார்த்திங்கன்னா நீங்காத ஒரு செல்வம் கடைசி வரைக்கும். 14வது பார்த்திங்கன்னா வளையாத செங்கோல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வளையாத இருக்கணும். 15வது மகிழ்ச்சியான வாழ்வு. 16வது இறை நம்பிக்கை. இந்த 16 விஷயம் தாங்க நம்ம வந்து பெரியவங்க வந்து 16 பெற்று பெருவாழ்க வாழ்க அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தையாக இருக்குது. ஸோ நீங்கள் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியலனா ப்ளீஸ் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது, அத்தியாய கடமையாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி, நன்றி, நன்றி.